விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஓமந்தூர் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை அருகே நாற்பத்தி ஐந்து வயதுடைய மதிக்கத்தக்க பெண் சடலம் கிடப்பதாக கிளியனூர் காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தி வந்திருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில் அந்த பெண்ணை அடித்து கொலை செய்து இங்கு வீசி சென்றிருக்கலாம் என சந்தேகிச்சிருக்காங்க. விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. விசாரணையில் கொலையான பெண்ணின் பெயர் மகேஸ்வரி என்பதும் அவருக்கு நாற்பத்தி ஆறு வயது என்பதும் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கு. மகேஸ்வரிக்கு ஏற்கனவே இரண்டு திருமணமாகி அவர் இரண்டு கணவன்களுடனும் வாழாத நிலையில் இருபது வருடங்களுக்கு முன்பு தன்னை காதலித்து கர்ப்பமாக்கிய காதலனுடன் மீண்டும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு திருமணமாகி மூன்று மகள்களும் இருக்காங்க. இந்த நிலையில இருவரும் தொடர்ந்து பழகி வந்திருக்காங்க. பிறகு இவர்களது பழக்கமானது நாளடைவில் மகேஸ்வரியின் திருமணத்திற்கு மீறிய உறவாக மாறி மகேஸ்வரி அவரது காதலனுடன் தனியாக வீடு எடுத்து வசித்து வந்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் அந்த மூன்றாவது நபரை தேடி வந்த நிலையில் அவர் சென்னை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய கண்ணன் என்பதும் அவர் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்திருக்கு. இதனிடையே வானூர் அருகே தலைமறைவாக இருந்த கண்ணனை தனிப்படை போலீசார் மணிமாறன் மற்றும் மற்ற போலீசார் சுற்றி வளைத்து கைது செஞ்சிருக்காங்க. பிறகு கண்ணனிடம் போலீசார் விசாரித்ததில் அவர்கள் இருவரும் இருபது வருடங்களுக்கு முன்னர் பழகி வந்ததாகவும் பிறகு பிரிந்து விட்டதாகவும் இடையில் சில மாதங்களுக்கு முன்னர் மீண்டும் தங்களது பழைய காதலை புதுப்பித்து பழகி அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் மகேஸ்வரி பணத்துக்காக பலரிடம் இதுபோல் உல்லாசமாக இருந்ததாகவும் அது இவருக்கு பிடிக்காமல் போகவே அவர் அந்த பெண்ணை அழைத்து வந்து செங்கல்பட்டு படாளம் எனும் இடத்தில் லாரியை நிறுத்திவிட்டு இருவரும் மது அருந்திவிட்டு பிறகு மகேஸ்வரியை அடித்து கொலை செய்துவிட்டு அவர் அணிந்திருந்த கம்மல் மற்றும் தாலி செயின் உள்ளிட்டவற்றைகளை எடுத்துவிட்டு திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனம் அடுத்த ஓமந்தூர் அருகே சாலையோரம் வீசிவிட்டு வழக்கம் போல் புதுவைக்கு லாரியை எடுத்துச் சென்றதாக கைதான கண்ணன் தெரிவிச்சிருக்காரு. இதனையடுத்து கண்ணன் மீது வழக்கு பதிவு செய்து வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து கோட்டாக்குப்பம் டிஎஸ்பி ரூபன் குமார் தெரிவிக்கையில், கொலை நடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் கொலையாளியை தனிப்படை அமைத்து துரிதமாக விசாரணை மேற்கொண்டு அவர்களை கைது செய்ததாக டிஎஸ்பி தெரிவிச்சிருக்காரு. கொலை நடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் கொலையாளியை பிடித்த போலீசாருக்கு விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் பாராட்டு தெரிவித்ததாகவும் டிஎஸ்பி தெரிவிச்சிருக்காரு. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.